இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி உலக திசையாவும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சைவத்தமிழ் மக்களுக்கு இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சைவ தமிழருடைய வாழ்வியல்ல இந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வானது மிக முக்கியமான சைவ வாழ்வியலோடும் தமிழ் வாழ்வியலோடும் இணைந்த ஒரு பண்டிகையாக நாங்கள் இந்த சித்திரை வருடப்பிறப்பை பார்க்கிறோம். இந்த சித்திரை வருடப்பிறப்பானது அறுபது ஆண்டுகள் பெயர் சொல்லி அழைக்கப்படுகிறது. அந்த அறுபது ஆண்டுகளிலே முப்பத்தி எட்டாவது ஆண்டாக மலர்கின்ற குரோதி புதுவருட பிறப்பு நிகழ்வானது சிறப்பு பெறுகின்ற விதத்திலே சைவ தமிழ் மக்களினால இந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வானது சைவ வாழ்வியலோடும் தமிழ் வாழ்வியலோடும் கொண்டாடப்படுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். கோர குரோதிதனில் கொள்ளிமிகும் கள்ளரினால் பாரிற் சனங்கள் பயமடைவர் கார்மிக்க அற்பமழை பெய்யுமே மகங்குற குறையுமே சொற்ப விளையுண்டனவே சொல்லென்று அங்கே பஞ்சாங்கத்திலே குரோதி வருடப்பிறப்பினுடைய வெண்பாவானது சொல்லப்படுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். கோர குரோதிதனில் கொள்ளிமிகும் கள்ளரினால் பாரிற் சனங்கள் பயமடைவர் கார்மிக்க அற்பமழை பெய்யுமே மங்கங் குறையுமே சொற்ப விளையுண்டனவே சொல்லென்று அந்த குரோதி வருடத்தினுடைய பலனானது அங்கே பஞ்சாங்கத்திலே குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆண்டுக்குரிய குரோதி வருடப்பிறப்பானது எங்களுடைய சைவத்தமிழ் மக்களினாலே அதிகளவோரினால் கைக்கொள்ளப்படுகிற வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு பதினைந்து மணியளவில் இந்த மலருகின்ற குரோதி புதுவருட பிறப்பானது அங்கே இனிதாக உதயமாகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். குரோதி என்றால் கோரமான அங்கே கோரமான பகை அல்லது கேடு என்று பொருள் சொல்லப்படுகிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பகை பெருகுகிற ஒரு பலன்மிக்க காலமாக இந்த குரோதி வருடப்பிறப்பு நிகழுகிறது. அங்கே தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் குறைவான மழையும் அங்கே பெய்கிற பலன் இந்த வருடத்திலே இருக்கிறது. எங்கும் உணவு பஞ்சம் காணப்படும். மழை இல்லாமல் பயிர்கள் அழிந்து சொற்பமான விளைச்சல் கிடைக்கிற பலன் இந்த குரோதி வருடப்பிறப்பிலே இருக்கிறது. இந்த குரோதி வருடப்பிறப்பினுடைய தேவதையாக அதிரா பிரபு அங்கே சொல்லப்படுகிறார். அங்கே அரச கிரகமாக நவக்கிரகங்களிலே செவ்வாய் கிரகம் இந்த குரோதி வருடப்பிறப்பினுடைய அரச கிரகமாக இருக்கிறது. இந்த குரோதி வருடப்பிறப்பினுடைய மந்திரி கிரகமாக சனி பகவான் இருக்கிறார். சேனாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். ராசாதிபதியாக குரு என்று சொல்லப்படுகிற வியாழ பகவான் இருக்கிறார். தானியாதிபதியாக சூரிய பகவான் இந்த குரோதி வருடப்பிறப்பினுடைய தானியாதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறார். இந்த வருடத்தினுடைய ராஜகுருவாக அரச கிரகமாக செவ்வாய் கிரகம் இருக்கிறது. இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய அந்த பலனின் காரணமாக பல இடங்களிலே தீ விபத்துக்களும் இந்த வாகன விபத்துக்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு சொல்லுகிறது. அங்கே அரசியல் குழப்பமான சூழ்நிலை நிலவுகிற ஒரு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள் அதிகரித்து காணப்படுகிற ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தினுடைய மந்திரியாக சனி பகவான் இருப்பதன் காரணமாக அங்கே விலைவாசிகளும் விபத்துக்களும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உள்ள விலைவாசி அதிகரிப்போடு என்னும் வாழ்க்கை சுமை ஒரு அதிகரிக்கிற காலமாக நாங்கள் இந்த காலத்தை பார்க்க வேண்டும். அதோடு புதிய நோய்களும் தோன்றி மக்களை துன்பப்படுத்துகிற பலனும் இந்த சனி பகவானுடைய மந்திரியாக இந்த ஆண்டிலே மலருவதனால் அந்த பலன்களும் இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சுக்கிர பகவான் அங்கே வெள்ளி கிரகம் சுக்கிர பகவான் சேனாதிபதியாக இருப்பதன் காரணமாக இந்த சுக்கிரன் திருமண சுகத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அந்த சுக்கிர பகவானுடைய அந்த பலனின் காரணமாக இந்த குரோதி வருட பிறப்பிலே காதல் திருமணங்கள் அதிக அளவில் நடைபெறும், அதிகரிக்கும் என்று அங்கே எதிர்பார்க்கப்படுகிறது.
அங்கே நாட்டிலே அரசியல் குழப்பங்கள், எல்லையிலே போர் போன்ற பதற்ற நிலைகளும் இந்த உலக அரசியலிலே உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே சுக்கிரனுடைய ஆட்சியினால் இருக்கிறது. அங்கே வேலை வாய்ப்புகளிலும் ஒரு மந்தகதியான சூழல் இந்த காலத்திலே இருக்கிறது. அதே போல இங்கே குரு பகவான் குரு ராசாதிபதியாக இருப்பதன் காரணமாக அதனுடைய பலன்களும் இங்கே சொல்லப்படுகிறது. அதே போல அங்கே தானியாதிபதியாக சூரியன் இருக்கிறான். அந்த சூரியனின் காரணமாக அங்கே சிவப்பு செம்மஞ்சள் நிற பயிர் வகைகளிலே பயிர் விளைச்சல் தரக்கூடிய பலன் இருக்கிறது. அதைவிட அங்கே மழை குறைவு போன்ற காரணங்களினால் பயிர் அழிவுகள், விவசாயிகளிடையே வறுமை போன்ற நிலைகளும் இந்த வருடத்தினுடைய பலனாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குரோதி வருடப்பிறப்பு, மலருகிற குரோதி வருடப்பிறப்பு எங்களுடைய ஆண்டுகளின் அடிப்படையிலே முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வருகிறது. இந்த சித்திரை புத்தாண்டை ஏன் தமிழர்கள் சித்திரை மாதத்தை வருடத்தினுடைய முதல் மாதமாக கொள்ளுகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, சித்திரையேவா மக்கள் வாழ்வில் முத்திரை பதிக்கவா என்று எங்களுடைய தமிழ் கவி புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு மாதங்களிலே சித்திரை மாதம் முதல் மாதமாக விளங்குகிறது. எங்களுடைய வாழ்வியல் நாங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை சொல்லுகிறோம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளை சொல்லி நாங்கள் அங்கே எங்களுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை பலன்களை வகுத்து வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பன்னிரண்டு ராசிகளில் இந்த முதல் ராசி மேட ராசி என்று சொல்லப்படுது. சூரிய பகவான் இந்த பன்னிரண்டு ராசிகளிலே முதல் ராசியாகி அந்த மேட ராசிக்குள்ளே பிரவேசிக்கிற காலம் இந்த சித்திரை மாதம் என்று சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக ராசிகளிலே முதல் ராசியாகிய மேட ராசியிலே சூரிய பகவான் பிரவேசிக்கிற அந்த சித்திரை மாதத்தை வருடத்தினுடைய முதல் மாதமாக, சூரிய மாதமாக நாங்கள் கொண்டு வழிபாடு செய்கிறோம். இந்த குரோதி வருடப்பிறப்பும் துலா லக்கினத்திலே சனி ஓரையில் அங்கே முடிவடைந்த பிறகு இந்த குரோதி வருடம் பிறக்கிற சிறப்பை நாங்கள் காண்கிறோம். இந்த சித்திரை மாதம் ஒரு இளவேனிற்கால வசந்த காலம் என்று பார்க்கிறோம். அங்கே மரங்கள் எல்லாம் அங்கே வசந்தமாக குருத்தெறிந்து அந்த இளவேனிற்காலம் வசந்த காலம் நிலவுகிற காலம் எங்களுடைய தமிழருடைய மாதங்களிலே சித்திரை மாதம் முதல் மாதமாக சொல்லப்படுகிறது. ஆங்கில ஆண்டுகள் அங்கே எண்களின் அடிப்படையிலே வகுக்கப்படுகிறது. இந்த தமிழ் ஆண்டுகள் பெயரின் அடிப்படையிலே வகுக்கப்படுகிறது. இந்த அறுபது ஆண்டுகளுக்கு அறுபது பெயர்களை எங்களுடைய சைவ தமிழ் புத்தாண்டிலே வகுத்திருக்கிறார். இந்த அறுபது பெயரும் அங்கே தொடர்ச்சியாக வரிசை கிரமத்திலே மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த குரோதி வருடம் முப்பத்தி எட்டாவது வருடமாக இருக்கிறது. இந்த பூமி இந்த சூரியனை ஒரு முறை சுற்றி வர அங்கே முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடம் நாற்பத்தெட்டு நொடிகள் அங்கே எடுக்கும் என்று சொல்லுகிறார். அந்த சுற்றி வருகிற காலப்பகுதி தான் எங்களுடைய தமிழருடைய வருடத்தினுடைய கால அளவாக இருக்கிறது. அங்கே சூரிய பகவான் ராசிகளிலே முதல் ராசியாகிய மேடராசிக்குள்ளே பிரவேசிக்கிற காலம் சித்திரை மாதம். எங்களுடைய வருடத்தினுடைய முதல் மாதமாக இந்த சித்திரை வருடப்பிறப்பை நாங்கள் கொண்டாடி மகிழுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இந்த குரோதி வருடத்தினுடைய விசு புண்ணிய காலம் என்று சொல்லப்படுவது அந்த மருத்து நீர் வைத்து வழிபாடு செய்வதற்குரிய காலப்பகுதியாக எங்களுடைய வருடத்தினுடைய பலனிலே அந்த விசு புண்ணிய காலம் என்பது சொல்லப்படுகிறது. இந்த மருத்து நீர் வைத்து நீராடுதல் சித்திரை புத்தாண்டிலே நாங்கள் புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கிறோம். இதுவரையில் இருந்த துன்பங்கள், நஷ்டங்கள், நோய்கள், நொடிகள் நீங்கி புது ஆண்டுக்குள்ளே நாங்கள் மங்களமான மகிழ்ச்சியான வாழ்வியலை எதிர்பார்த்து நாங்கள் அந்த வருடத்துக்குள்ளே பிரவேசிக்கிறோம். பிரவேசிக்கிற பொழுது எங்கள் உடல் தூய்மையோடு உள்ள தூய்மையோடும் நாங்கள் அந்த ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கிறோம். இந்த மருத்து நீர் என்பது அங்கே தோச நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற அந்த சங்கிரக தோச நட்சத்திரங்கள் என்று இந்த வருட பலனிலே சில நட்சத்திரங்களுக்கு அந்த தோஷம் வருகிறது. இந்த விசுபுண்ணிய காலம் என்பது மருத்து நீர் வைக்கிற நேர கால பகுதி என்று சொல்லப்படுகிறது. இந்த மருத்து நீர் எப்பொழுது வைக்கப்படுகிறது என்றால் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை, அங்கே ஆங்கில ஆண்டின் அடிப்படையிலே பதிமூன்றாம் தேதி சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை வேளையிலே அங்கே நாலு பதினைந்து மணி முதல் இரவு பன்னிரண்டு பதினைந்து மணி வரை உள்ள காலத்திலே இந்த மருத்து நீர் வைத்து நீராடுவதற்குரிய காலப்பகுதியாக இருக்கிறது. மலருகிற வருடம் இரவு எட்டு பதினைந்து மல மணியளவிலே மலருகிறது. இந்த மலருகிற வருடத்தை வரவேற்பதற்காக இந்த மருத்து நீர் வைத்து வழிபாடு செய்கிறோம். எங்களுடைய உடலை தூய்மையாக்குகிறோம். அது சனிக்கிழமை பிற்பகல் நாலு பதினைந்து மணி தொடக்கம் பன்னிரெண்டு மணி பதினைந்து மணி வரை நாங்கள் அதை வைத்து நீராடி கொள்ளலாம். இந்த மலருகிற குரோதி வருடத்திலே அணியப்படுகிற ஆடையினுடைய நிறமாக கருநீலம், நீலக்கரை அமைந்த பட்டு போன்ற வெண்மையான பட்டாடைகள், வெள்ளைக்கரை அமைந்த புதிய பட்டாடைகளை நாங்கள் இந்த குரோதி வருடப்பிறப்பிலே புதிய ஆடையாக அணிந்து வழிபாடு செய்கிறோம்.
இந்த குரோதி வருடத்தினுடைய அந்த சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக அங்கே மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசத்தினுடைய முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள், சித்திரை, விசாகத்தினுடைய நாலாம் பாதம், அனுசம், கேட்டை, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்கள் இந்த குரோடி குரோதி வருடத்தினுடைய சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக விளங்குகிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கட்டாயம் தவறாது மருத்து நீர் வைத்து நீராட வேண்டும். ஏனென்றால் அந்தந்த வருடத்திலே வருகிற குற்றங்குறைகள் இத்துன்பங்களை களைகிறவதற்காக அந்த மருத்து நீர் வைத்து நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். செய்கிற பொழுது அந்த தோஷம் நீங்குகிறோம் என்று சொல்லப்படுகிற அந்த சங்கிரம தோஷம் நீங்குவதற்காக இந்த குறித்த நட்சத்திரங்களை உடையவர்கள் தவறாது மருத்து நீர் வைத்து நீராட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வருடம் பிறக்கிற பொழுது நாங்கள் எங்களுடைய சைவ வாழ்வியல் அடிப்படையிலே எங்களுடைய புற உடலை தூய்மையாக்குகிறோம், மருத்து நீர் வைத்து தூய்மையாக்குகிறோம். அங்கே புதிய பட்டாடைகளை அணிகிறோம். அணிந்து எங்களுடைய உள்ள தூய்மையோடு நாங்கள் எங்களுடைய இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். முதலில் எங்களுடைய இல்லங்களை தூய்மைப்படுத்தி அந்த மலருகிற பொழுது விளக்கேற்றி இறைவனை ஒளிவடிவிலே வரவேற்று இறைவனை வழிபாடு செய்து நாங்கள் அகத்தூய்மை புற தூய்மையோடு இறைவனை வழிபாடு செய்து இறை நாமங்களை சொல்லி நாங்கள் இந்த மலருகிற புது வருடத்திலே வழிபாடு செய்ய வேண்டும். சிவபரம்பொருடைய மந்திரமாகிய நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வழிபாடு செய்ய வேண்டும். தேவார புராணங்களை நாங்கள் ஊதி வழிபாடு செய்து இறைவனை நாங்கள் நினைப்பாக எங்களுடைய இல்லங்களிலே வரவேற்க வேண்டும். இந்த புத்தாண்டு மலருகிற பொழுது நாங்கள் ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாடுகளை செய்ய வேண்டும். இந்த வாழ்வியல்ல ஆன்மாவை பக்குவப்படுத்தி உலகியல் இன்பங்களிலே நாங்கள் வாழ்வதற்கு இறை அருள் முக்கியமாக இருக்கிறது. மலருகிற புத்தாண்டுல இந்த ஆண்டு நல்லபடியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சகல வரங்களையும் பெற்று நாங்கள் வாழ வேண்டும் என்று அந்த இறைவனிடத்திலே நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த மலருகிற புத்தாண்டின் பொழுது நாங்கள் வீடுகளிலே எங்களுடைய சமையலறையிலே அந்த நேரத்திலே பால் போன்ற நீர் ஆகாரங்களை அந்த அடுப்பிலே மூட்டி நாங்கள் அந்த நாளுக்கான உணவு பதார்த்தங்களையும் அந்த வேளையிலே பருக வேண்டும், உண்ண வேண்டும். அந்த வாழ்வியலை நாங்கள் இறை அருளோடு இறை ஒளியோடு மங்களமாக மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கிறோம். இந்த ஆண்டு எங்களுடைய வாழ்வியல்ல இந்த துன்பமும் மற்ற ஒரு இனிய ஆண்டாக மலர வேண்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டுதல் செய்ய வேண்டும். இந்த மலருகிற குரோதி வருடத்தினுடைய கைவிசேஷ காலங்களாக சொல்லப்படுகிறது. பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை இரவு எட்டு பதினைந்து மணி அளவிலே வருஷம் பிறக்கிறது. ஆனால் கைவிசேஷத்துக்குரிய நாளாக மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதிலே ஏழு ஐம்பத்தேழு தொடக்கம் ஒன்பது ஐம்பத்தாறு வரையிலும், ஒன்பது ஐம்பத்தொன்பது தொடக்கம் பன்னிரண்டு ஒன்று வரையும் உள்ள காலத்திலே நாங்கள் இந்த கைவிசேஷங்களை ஞாயிற்றுக்கிழமையிலே பரிமாறிக்கொள்ளலாம். பகல் பொழுதிலே அதிகாலை ஏழு ஐம்பத்தேழு தொடக்கம் ஒன்பது ஐம்பத்தி ஆறு, காலை பொழுதிலே ஒன்பது ஐம்பத்தொன்பது தொடக்கம் பன்னிரண்டு ஒன்று நண்பகல் வரையிலான காலத்திலே நாங்கள் கைவிசேஷங்களை பரிமாறலாம். அன்று தவறியவர்கள் திங்கட்கிழமை காலை ஒன்பது எட்டு தொடக்கம் அங்கே ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரையும், காலை பொழுது ஒன்பது ஐம்பத்தைந்து தொடக்கம் அங்கே பத்து முப்பது வரையுள்ள காலத்திலே இந்த கைவிசேஷத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் இந்த மலருகிற புத்தாண்டிலே கைவிசேஷம் பெறுகிறோம் என்றால் நம்முடைய வாழ்வியலை நாங்கள் செல்வ வளத்தோடு குறையற்றி அனைத்து வளங்களையும் பெற வேண்டும். அதற்காக நாங்கள் யாரிடத்திலே கைவிசேஷம் பெறலாம் என்றால் மனரீதியாக தூய்மையோடு உள்ள தூய்மையோடு எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்வு மகிழ்ச்சியாக மங்களமாக இருக்க வேண்டும் என்று வாயார மனதார வாழ்த்துகிற ஜீவன்களிடத்திலிருந்து நாங்கள் இந்த கைவிசேஷத்தை பெற வேண்டும். ஒவ்வொருவர் எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் நன்றாக உயர வேண்டும் என்று உள்ள தூய்மையோடு மனதார வாழ்த்துகிறாரோ அவருடைய கையினாலே நாங்கள் ஆசீர்வாதம் பெற வேண்டும். எங்களுக்கு ராசியான எங்களுடைய வாழ்வியலை உயர்த்துகிற எங்களை வாழ்த்துகிற மன தூய்மையுடைய இறை பக்தியுடைய இறை வாழ்வியலுடைய ஒருவருடைய அனைவர் மீதும் அன்புடைய அனைவர் மீதும் நல்ல மனப்பாங்குடையவருடைய கையினாலே நாங்கள் இந்த கைவிசேஷத்தை பெற்று அந்த வருடத்தை ஆரம்பிக்கிறோம் என்றால் இந்நாளும் குறைவற்ற மங்களமான வாழ்வியலை அந்த சித்திரை புத்தாண்டிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த காலத்திலே இந்த கைவிசேஷத்தை நாங்கள் பெற வேண்டும். அதே போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ஆதாயம் வரவு பலன்களும் இந்த குரோதி வருட பிறப்பிலே அங்கே வகுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பன்னிரண்டு ராசிகளிலே முதலாவது ராசிய மேட ராசிக்காரருக்கு இந்த குரோதி வருடத்திலே எட்டு பங்கு வரவு ஆதாயமாக எட்டு பங்கு இருக்கிறது. விரயம் செலவாக பதினாலு பங்கும் இருக்கிற இந்த மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நஷ்டத்துக்குரிய வருடமாக இருக்கிறது. அதே போல இடவராசியிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டு பங்கு ஆதாயம், அங்கே எட்டு பங்கு விரயம் இருக்கிறது. அவர்களுக்கும் ஒரு நஷ்டமான காலப்பகுதியாக இருக்கிறது. மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஐந்து பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு சமசுவத்தை கொடுப்பதாக இருக்கிறது. கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ஐந்து பங்கு வரவு பதினோரு பங்கு செலவு நஷ்டத்தை கொடுக்கிறது. அங்கே சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு பெருநஷ்ட பெரு நஷ்டத்தை கொடுக்கிறது. கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஐந்து பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு சமசுவத்தை கொடுக்கிறது. துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு ரெண்டு பங்கு வரவு எட்டு பங்கு செலவு நஷ்டத்தை கொடுக்கிறது. அதே போல விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு எட்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு நஷ்டத்தை கொடுக்கிறது. அதே போல தனு தனு ராசியிலே பிறந்தவர்களுக்கு பதினொரு பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு அவர்கள் இலாபத்துக்குரிய காலமாக இருக்கிறது. அங்கே மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு பதினாலு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு சமசுகத்தை கொடுக்கிறது. அதே போல கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கும் பதினாலு பங்கு வரவு பதினாலு பங்கு செயல் செலவு சமசுகத்தை கொடுப்பதாக இருக்கிறது. இதே போல மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு பதினோரு பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு உரிய இலாபத்துக்குரியதாக இருக்கிறது. இது அந்த குரோதி வருடத்தினுடைய ராசிகளுடைய கணிப்பாக இருக்கிறது. நாங்கள் தெய்வத்தால் ஆகாதனும் மெய்வருந்த கூலி தரும் என்ற அடிப்படையில நாங்கள் இந்த காலத்தில் இறை வழிபாட்டோடு இறை நாமத்தோடு இறை சிந்தனையோடு இந்த வாழ்வியல்ல இந்த வருடத்தை ஆரம்பிக்கிற பொழுது இறைவனினால் சில காரியங்கள் எங்களுக்கு நடைபெறுகிறது. துன்பங்கள் விலகுகிறது, வறுமை ஒழிகிறது, நோய் நீங்குகிறது. வாழ்வியல்ல நாங்கள் மகிழ்ச்சியாக வாழுகிறோம் அல்லவா? இந்த வருடப்பிறப்பிலே சிவபரம்பொருடைய நாமத்தினாலே, சிவநாமத்தினாலே, சிவ வாழ்வினாலே, சிவ வாழியினாலே, சிவ சிந்தனையினாலே எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் பக்குவமாக வளப்படுத்துவதற்குரிய காலமாக நாங்கள் இந்த குரோதி வருடப்பிறப்பிலே இறை சிந்தனையோடு இறை ஆற்றலோடும் நாங்கள் இந்த வருடத்தை வரவேற்று இந்த வருடத்திற்குள்ளே புக வேண்டும். இந்த வையகத்திலே வாழுகிற, இந்த உலகம் முழுவதும் பரந்து வாழுகிற அனைவருக்கும் எங்களுடைய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இந்த வாழ்விலே இந்த வையகத்திலே என்றும் மகிழ்ச்சியாக மங்களமாக வாழ இறை பொருளாகிய உலகத்திற்கே முழுமுதல் கடவுளாக விளங்குகிற முழுமுதல் பொருளாக விளங்குகிற சிவபரம்பொருளுடைய திருவருள் கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். வாழ்வியல்லே சகல சௌவாக்கியங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே சிவபரம்பொருளை மனம் மொழிமைகளினாலே பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவபரம்பொருளுடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.